ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் டெஸ்ட் நோட்டை பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்களா, இது ஸ்கூலில் நோட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தம்பி அட்டையே கிழிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது ரெண்டாம் பருவத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த டெஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்டை சொல்லுங்கள் சரியா? உங்களுக்கு என்ன பாடம் ஃப்ரெண்ட்ஸ், த எந்த பாடம் பிடிக்கும் கமெண்ட்டை சொல்லுங்கள். என்ன இங்கிலீஷா தமிழா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இதுலேயும் பா பாருங்கள் ஃபுல் மார்க்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு வந்து பாடம் வந்து த இங்கிலீஷ் தான் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நான் மூணாவது தான் படிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சரியா? இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து கொஞ்சம் இதில் ஃபஸ்ட்டு எடுத்துருப்பேன், கொஞ்சம் இதில் பண்ணால் இந்த இன்னைக்கு தான் படிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கே வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் நான் குட் தான் வாங்கியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி டெஸ்ட் நோட்டில் குட் வாங்கியிருப்பீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பஞ்சாயத்து யூனிட் பிரைமரி ஸ்கூலில் படிக்கிறேன். என்ன இப்போ பார்த்தீங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் ஹேண்ட் ரைட்டிங் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் டீச்சர்லாம் சொல்லுவாங்க உன் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா இருக்காங்களே, எங்கள் அம்மா வந்து சில இதில் நல்லா எழுதுனா, சில இதில் நான் வந்து லேட்டாகிட்டு டக்கு டக்குன்னு எழுதிடுவேனா, அப்படியே எழுத்து கொஞ்சம் வ வராதா. அதனால எங்கள் அம்மா வந்து எழுத்து நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த கூட்டு எழுத்துல எழுதியிருக்கேன். இப்போ தான் பழகியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதோட டெஸ்ட் நோட் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, டெஸ்ட் நோட் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் டெஸ்ட் நோட் பிடிச்சிருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.